காய் வந்து வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம தோட்டத்திலேயே பிடுங்கினது, ஒரு செடியில் காய்ச்சது தான். நல்லா நிறையா காய்ச்சிருந்துச்சு. இது நல்லா பழுத்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு வெள்ளரி பழம் போல் சூப்பராக இருக்கும், நல்லா இனிப்பாகவும் இருக்கும். வெள்ளரி பழத்தை விட இது நல்லா மணமாக இருக்கும். இது வந்து காய், இது வந்து நம்ம காயை போட்டு வத்தலை அள்ளி வச்சுக்கிட்டோம்னா இதான் மிதுக்கு வத்தல். இது வந்து நமக்கு பழைய சோறு, ப சாம்பார் சாதம், பழைய கஞ்சிகளுக்கு சூப்பராக இருக்கும் வறுத்து நம்ம கஞ்சி குடித்தோம்னா. இதை வந்து நம்ம இப்போ வந்து கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் கால் மஞ்சள் பொடி போட்டு நம்ம இப்போ வெயிலில் நல்லா ரெண்டு மூணு நாளைக்கு காய வைக்கணும். உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கிருவோம். காரம் இல்லைன்னா நம்ம வறுக்கும் போது ரெண்டு போட்டுக்கிறலாம். மஞ்சள் பொடி கூட போடணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் சரி, காட்டில் காய்ச்ச காய் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நம்ம போட்டுக்கிருவோம். போட்டுக்கிட்டு நல்லா குலுக்கி விட்டு நம்ம நல்லா காய மொட்டை மாடியில் போய் காய வச்சு அள்ளி வச்சுக்கிருவோம். ரெண்டு மூணு நாளைக்கு காயணும், ஒரு நாளையில் காயாது. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் பெருசாகவே வெட்டி வச்சுருக்கேன். ரொம்ப பொடுசு பொடுசாக வெட்டணும் அப்படின்னா வத்தல் சின்ன சின்னதாக ஆயிரும். இந்த கணமாவது நம்ம வெட்டணும். இவ்வளோ கணம் இருந்தாத்தே நமக்கு வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு வத்தல் கிடைக்கும். அது நம்ம வீட்டிலையே போட்டு வச்சுக்கிட்டோம்னா சும்மாவும் இதை வறுத்துக்கலாம். மே லேசாக காரத்துக்கு மிளகா பொடி வேணால் தூவிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து மோர் வச்சுருந்தோம்னா மோரில் கூட இதை நனைய போட்டு காஞ்சதுக்கப்புறம் நனைய போட்டு மறுபடியும் ஒரு நாளைக்கு காய வச்சு அள்ளி வச்சுக்கலாம். அது இன்னும் நல்லா மணமாக இருக்கும், வறுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. இது நல்லா வெயிலில் நம்ம காய போட்டுறோம். இது காயட்டும், ரெண்டு மூணு நாளைக்கு இது காயணும். அப்போ தான் நல்லா காயும். போட்ட வத்தல் அடுப்பை குறைச்சி வச்சு நம்ம வறுக்கணும். நம்ம எண்ணெய் கொஞ்சம் க ரொம்ப முறியிடுச்சு அப்படின்னா வத்தல் வந்து சீக்கிரத்தில் கருகிரும். கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே நம்ம கிண்டணும். இதை வந்து கிண்டி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம அன்னைக்கு காய போடும்போது வெறும் காய் உத காயாக இருந்துச்சு. ரொம்ப பிஞ்சு காய் போட்டால் கச்சி கிடக்கும். கொஞ்சம் முத்துன காயாக பிடுங்கி தான் நம்ம அது செடி ஒரு செடி இருந்துச்சு, அந்த செடியில் காய்ச்சது. நல்லா முத்த விட்டு தான் காயை பிடுங்கி வத்தலுக்கு வெட்டி காய போட்டோம். காயை நல்லா கழுவிட்டு அப்புறமா ஒரு காயை மூணு நாளாக வெட்டி மொட்டை மாடியில் நல்லா வெயிலில் காய போட்டோம். காய போட்டு நம்ம வந்து இப்படியே அள்ளி வச்சுருக்கோம். அள்ளி வச்சு வறுக்கிறேன். இன்றைக்கி வடிகட்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ வத்தலை வந்து இதில் மொத்தமாக போடுறோம். மொத்தமாக அதில் போட்டு இப்போ தான் நம்ம வந்து உப்பு போடுறோம். ஏற்கனவே உப்பு நம்ம போடலை. இந்த மாதிரி வறுத்து அள்ளி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம ஒரு பதப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிடணும் வறுத்ததை. அது வாட்டுக்கு ரெண்டு மூ ரெண்டு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.